கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நிறைய மாவட்டத்துல மழை பொழிவு பாருங்க, விடிய விடிய கனமழை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி உள் மாவட்டத்துல நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத மிக விவரமாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிக மோசமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பல்வேறு மாவட்டத்தில் அதிகாலை மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வரப்போகுது. ஏற்கனவே அங்கேயும் நமக்கு நல்ல மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இடி மின்னல் கனமழை. கடலோர மாவட்டத்திலையும் மழை விட்டு வைக்கவே இல்லை. அங்கேயும் ஒரு சில பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து தீவிரமாகிட்டு இருக்கு. அப்போ இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சொல்றோம், கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் அடுத்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்குல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஆகவே வடகிழக்கு பருவமழை எப்பொழுது எங்கு அப்படிங்கறத எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். எந்த தேதியில தொடங்க போகுது, எப்போ நமக்கு புயல் வரப்போகுது, எந்தெந்த நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் பல நாட்களாக நம்ம தொடர்ந்து பேசி கொண்டு வருகிறோம். இன்றைய தினங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகியிருக்கும். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல சேல் ஆயிட்டு இருக்கு. நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்குமே சிறந்த சலுகைகள் இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் விடிய விடிய தீவிரம் அடைய போகுது. சில இடத்துல கனமழையாக இருந்தாலும் சில இடத்துல மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். ஏற்கனவே சொன்னது போல வேலூர், திருப்பத்தூர் போன்ற பல இடங்களிலும் உள் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அடுத்து வரக்கூடிய 5 முதல் 7 நாட்களுக்கு மிகவும் தீவிரமான கனமழையானது ரொம்பவே கொட்டி தீர்க்க போகுது. அதனால முதலாவதா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதுதான் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும், வலுவாக இருக்கும். பகல் நேரத்துல வேணா லேசா வெயில் வந்துட்டு போலாங்க. ஆனா மாலை நேரங்களுக்கு அப்புறம் மழை பொழிவு தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிடும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளிலும் மிக கடுமையான கனமழையானது தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற இடங்கள்ல நல்ல மழை பொழிவுங்க. நல்ல மழை பொழிவு. ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே நமக்கு மழை வாய்ப்புகள் இங்கெல்லாம் காத்திருக்கு. சில இடங்கள்ல விடிய விடிய கனமழையும் இருக்கும். நள்ளிரவுல ஆரம்பிச்ச மழை அதிகாலை வரைக்கும் நமக்கு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உள் மாவட்டத்துல அதிகமா எதிர்பார்க்கிறோம். பகல்ல பாத்தீங்கன்னா மழையே வராது. ஆனா அதுவே நீங்க அதிகாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா சம மழை காத்திருக்க உள் மாவட்டத்துல நல்ல ஒரு மழை பொழிவுகள், ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்தவரை உள் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். டெல்டாவிலும் கனமழை வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களிலும் வரக்கூடிய நாட்களிலும் டெல்டாவிலும் மழை தொடங்கிரும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்திலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் அதிகமா இருக்கு. பெரும்பாலான பகுதிகளில் ஒரு மிதமான மழையாக இருந்தாலும் சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால டெல்டா மாவட்ட மக்களே, உங்களுக்கு எச்சரிக்கைகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல மழை பொழிவு தீவிரம் நிச்சயமாக இருக்கும். பெரும்பாலான பகுதிகளை நல்ல ஒரு மழை வாய்ப்பாகவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாகும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் பலத்த மழையானது படிப்படியாக அதிகரிக்கும். இன்னும் நமக்கு மழை சரியா தொடங்கலை. இன்னும் இப்ப நாட்கள் நமக்கு நிறைய இருக்கு. அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ள படிப்படியா எல்லா மாவட்டத்திலையும் மழை முன்னேறும். முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதன் பிறகு டெல்டா, கடைசியாக தான் நமக்கு தென் மாவட்டத்துல மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கும். அடுத்து வரும் 3 முதல் 4 நாட்களுக்கும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தீவிரமடையும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில கூட மழை வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்குள்ள தென் மாவட்ட பகுதிகளிலும் நிறைய இடங்கள்ல பலத்த மழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால ஒவ்வொரு நாட்களிலும் நம்ம மழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். எந்தெந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே சொன்ன தேதி தான் அக்டோபர் 2ல இருந்து 10 வரைக்கும் மழை வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மழை வராமலாம் கிடையாதுங்க. எல்லா மாவட்டங்கள் கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டுல 80% வரைக்கும் தினந்தோறும் மழை வந்து தீவிரமாயிட்டு தான் இருக்கு. அடுத்ததான் நம்ம 100% வரைக்கும் எல்லா இடங்களிலும் மழை நிச்சயமாக பதிவாகிரும், கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே போதுமான அளவு மழை பொழிவு, கனமழை, மிக கனமழை எல்லாமே கொட்டி தீர்க்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு.
தொடர்ந்து நீங்க மழை பொழிவு எதிர்பாருங்க. தமிழகத்தில் அறிவித்தபடி அக்டோபர் 10 வரை தொடர் கனமழை தீவிரமாவதால் உஷாராகிடுங்க. அதனால அக்டோபர் 10 வரைக்கும் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். அதனால ரொம்பவே உஷாராக இருங்க. தொடர் கனமழை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 4வது வாரத்தில் தீவிரமாக போகுது. அக்டோபர் 18ங்க தேதி மறக்காம குறிச்சிட்டு போங்க. அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று வங்கக்கடல்ல இருந்து நேரடியாக தமிழகத்தை நோக்கி வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த தேதியை மறந்துடாதீங்க. அக்டோபர் 18ல இருந்து பருவக்காற்று வீச தொடங்கி அக்டோபர் 23ஆம் தேதி முதல் 31ஆம் தேதிகள் வரைக்கும் இந்த நாட்கள் வரை மழை பொழிவு மிக கடுமையாக இருக்கும். ஆரம்பமே ஒரு மிக கனமழையோட பருவமழை நம்ம எதிர்பார்க்கிறோம். நவம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த புயல் சின்னங்களும் சற்று உருவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இன்னும் ஒரு மாதத்துல புயல் சின்னம், இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ள பருவமழை தொடங்க போகுது. அதனால அடுத்தடுத்த மழை பொழிவை எதிர்கொள்ள போறோம். இப்போ வரைக்கும் நிறைய பேர் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க மழையெல்லாம் வராதுப்பான்னு சொல்லி அஜாக்கிரதையா இருக்கீங்க. நிச்சயமா இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கிறோம், கூடுதல் மழை வரப்போகுது. சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் கூடுதல் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிட்டே இருக்கும். சிலது புயல் சின்னங்களாகவும் மாறி தமிழகத்தை பலத்த காற்றுடன் கூடிய சூறாவளி காற்றும் கண்டிப்பா நவம்பர் மாதத்துல எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல அடுத்த 10 நாட்களுக்கு பெருமழை பதிவாகிறது உறுதியாகி இருக்கிறது. உள் மாவட்டத்துல ஏற்கனவே மழை பொளந்து கட்டிக்கிட்டு இருக்கு. இங்க மட்டும் மழை இல்லைங்க. வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், அதே மாதிரி ஆந்திர பகுதிகள், தெலுங்கானா மாநிலங்கள்ல, கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல, கடலோர பகுதிகளில் நிறைய இடங்கள், அதாவது தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாக பரவலாக நமக்கு மழை பொழிவு சற்று கணிசமாக அதிகரிச்சிருக்கு. தொடர் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களிலும் எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடங்க இருப்பதால் தமிழகத்திற்கு இனி அதிக மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.